தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். ஒத்தையடி பாதையில ஒத்தையில போறவளே, ஒத்தையடி பாதையில ஒத்தையில போறவளே, செத்தருந்து பேசுவாமா கண்ணம்மா, நீ செந்தூர பொட்டழகி பொன்னம்மா. செத்தருந்து பேசுவோமா கண்ணம்மா, நீ செந்திருக்க பொட்டழகி பொன்னம்மா. ஒத்தையடி பாத்தையில ஒத்தையில போறவளே, செத்தருந்து பேசுவோம்மா கண்ணம்மா, நீ செந்திருக்க ஒட்டழகி பொன்னம்மா. கண்ணங்கருத்தகிளி கட்டழகன் தொட்டகிளி, காது நரச்சவளே என்னம்மா, நீ கண்டுங்கானா போவதென்ன பொன்னம்மா. காது நரச்சவளே என்னம்மா, நீ கண்டுங்கானா போவதென்ன பொன்னம்மா. சின்னஞ்சிறியவள சித்திர பூமெனியலே, செவத்த குட்டி நீயும் பொன்னம்மா, நானும் சேதி சொல்ல வந்த நடி கண்ணம்மா. செவத்த குட்டிய நீயும் பொன்னம்மா, நானும் சேதி சொல்ல வந்த நடி கண்ணம்மா. மஞ்ச நல்ல முகத்தழகி மங்கள பொட்டழகி, மஞ்ச நல்ல முகத்தழகி மங்கள பொட்டழகி, மல்லிகை பூவழகி கண்ணம்மா, இந்த மாமே உன்னை நாடி வரேன் பொன்னம்மா. மல்லிகை பூவழகி கண்ணம்மா, இந்த மாமே உன்னை தேடி வரேன் பொன்னம்மா. ஒத்தையடி பாத்தையில ஒத்தையில போறவளே, ஒத்தையடி பாத்தையில ஒத்தையில போறவளே, செத்தருந்து பேசுவம்மா கண்ணம்மா, நீ செந்திருக்க பொட்டழகி பொன்னம்மா, நீயும் செந்திருக்க பொட்டழகி பொன்னம்மா.